எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, களனி மண்டி செய்வது எப்படி. அதாவது இந்த களனி மண்டி பார்த்திங்கன்னா, பச்சை தக்காளி இருக்கு இல்லையா, காய் தக்காளி, அதை வச்சு அதையும் வெண்டைக்காயும் வச்சு எப்படி ஒரு களனி மண்டி செய்கிறது அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். டைஸ்டு சாலட், நறுக்கிய சின்ன வெங்காயம், ரொம்ப நைஸாக நறுக்க வேணாம், இது மாதிரி ஒன்று ரெண்டுமா நறுக்கிக்கோங்க. டைஸ்டு Green tomato, அதாவது காய் தக்காளி இருக்குது இல்லையா, அதையும் வெங்காயத்தை எப்படி ஒன்று ரெண்டுமா நறுக்குனீங்க அது மாதிரி நறுக்கிக்கோங்க, ஒரு க்யூப் மாதிரி நறுக்கிக்கோங்க. கறி லீவ்ஸ் கருவேப்பிள்ளை, சாப்டு டொமேட்டோ பழுத்த தக்காளி நறுக்கியது, லேடிஸ் ஃபிங்கர் நறுக்கிய வெண்டைக்காய் இது மாதிரி நறுக்கிக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் வேணாம், ரொம்ப பெருசாகவும் வேணாம், இது மாதிரி நறுக்கிக்கோங்க. Diced ladies finger, green chilli பச்சை மிளகாய், ட்ரை சில்லி காய்ந்த மிளகாய், சால்ட் உப்பு, செஸ்மி ஆயில் நல்லெண்ணெய். நீங்கள் வந்து நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம், இல்லாட்டினா ரிஃபைண்ட் ஆயில் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. ரைஸ் வாட்டர், கழனி தண்ணி இருக்கு இல்லையா, அதாவது அரிசியை ஊற வச்சு சமையலுக்கு பயன்படுத்துகிற தண்ணியை வச்சு அரிசியை ஊற வச்சு அந்த தண்ணியை களைஞ்சு எடுத்து வடிகட்டி வச்சுக்கோங்க. டர்மரிக் பல்ப்பு, புளிச்சாறு, வாட்டர் தண்ணி, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டியோ பேனோ வச்சுக்கோங்க. கல் காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் கிள்ளி போடுங்க. வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும்.
இதுக்கு கடுகு உளுந்த பருப்பெல்லாம் தேவையில்லை, மிளகாய் இருந்தால் போதும். இல்லை தாளிப்புக்கு மிளகாய் ஒண்டி போதும். கொஞ்சம் வெங்காயம் வணங்கட்டும். கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் வெங்காயம் வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், தக்காளியை சேர்த்துக்கோங்க. பழுத்த தக்காளி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து வணக்கிக்கோங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்ச பச்சை தக்காளி, காய் தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் வெண்டைக்காயையும் சேர்த்துக்கலாம். யாரும் பச்சை காய் தக்காளி பயன்படுத்தி பார்த்துருக்க மாட்டீங்க. காய் தக்காளி வந்து மண்டி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும். வெண்டைக்காய் சேர்க்காம வெறும் காய் தக்காளி போட்டே மண்டி செய்யலாம். இது செட்டிநாட்டு பகுதிகளில் இதை செய்வாங்க இந்த மண்டியை. வெண்டைக்காவையும் போட்டு நல்லா கிண்டுங்க.
கொஞ்சம் எண்ணெயில் வணங்கட்டும். அப்போ அந்த வளவளப்பு தன்மை இருக்கு இல்லையா, அது போயிடும். இப்போது அரிசி களைஞ்ச கழனி எடுக்கலைன்னா அதை மறந்துட்டிங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு இருந்தால் அதில் கூட அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதை கூட கழனியாக பயன்படுத்தலாம். கொஞ்சம் வணங்கட்டும். அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு நீங்கும். இந்த மண்டியில் மஞ்சத்தூளோ மிளகாய்த்தூளோ தேவையில்லை. இது வந்து காரத்துக்கு அந்த பச்சை மிளகாயும் காய்ந்த மிளகாய் கிள்ளி போடுறோம் இல்லையா, அதுவே போதும். இப்போது அந்த வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை போயிடுச்சு. வெண்டைக்காயும் கொஞ்சம் வணங்கிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுங்க, கரைச்சி வச்ச புளியை ஊற்றுங்க. அதே போல் கழனி இருக்கு இல்லையா, கழனி தண்ணியும் ஊற்றுங்க. இப்போ நல்லா சேர்ந்து வேகட்டும். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த காய் தக்காளி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வேகணும், வெண்டைக்காயும் வேகணும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து வேக விடுங்க. வேகட்டும். அதாவது இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரப்போ தீயை சிறு தீக்கி மாற்றிடுங்க. சிறு தீனில் மிதமான தீக்கி மாற்றிடுங்க. இப்போ இது வேகட்டும்.
பாருங்கள், கொதிச்சு வேகுது இல்லையா? இப்போ மிதமான தீக்கு தீயை மாற்றிடுங்க. மிதமான தீயில் வேகட்டும். இப்போ தீயை குறைச்சாச்சு, மிதமான தீயில் வேகட்டும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். அதாவது இந்த தண்ணி முழுவதுமாக சுண்டி இருக்கணும். காயெல்லாம் வெந்துருச்சு. இந்த பாருங்கள், தக்காளி காயும் வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி நிறம் மாறிடுச்சு இல்லையா? தக்காளி காயும் இப்படி நிறம் மாறின அப்போவே தெரிஞ்சிடும் காயெல்லாம் வெந்துருச்சுன்னு. இந்த பாருங்கள், வெண்டைக்காவும் வெந்துருச்சு, தக்காளி காயும் வெந்துருச்சு. இப்போது தண்ணி சுண்ட வர வரைக்கும் அடுப்பில் வச்சுருந்து இறக்கணும். தண்ணி சுண்டிடுச்சுன்னா இறக்கிடுவோம். தண்ணி சுண்டட்டும். இதை பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போது இந்த அளவு இதை பாருங்கள், தண்ணியெல்லாம் இப்போது நல்லா சுண்டிடுச்சு. இந்த அளவு தண்ணி சுண்டுனோடனையும் அடுப்பை அணைச்சிடலாம். இப்போது இந்த காய் தக்காளி மற்றும் வெண்டைக்காய் களனி மண்டி தயாராகிடுச்சு. இப்போது பரிமாறி சாப்பிட்லாம். இந்த பதத்தில் தான் இறக்கணும். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் தண்ணி வத்தினா மாதிரியும் இல்லை, தண்ணி இல்லாத மாதிரியும் இல்லை, தண்ணி இருக்கா மாதிரியும் இல்லை. இந்த பதத்தில் இறக்குங்க. இது செட்டிநாடு பகுதிகளில் செய்வாருங்க. இப்போது இந்த களனி மண்டி தயாராகிடுச்சு. இதுதான் களனி மண்டி செய்யும் முறை. இது வந்து தயிர் சோறு, சாம்பார் சோறு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த எளிமையான முறையில் களனி மண்டி செய்து சுவைத்து மகிழுங்கள்.